கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, இது பொதுக்காலத்தினுடைய 17வது ஞாயிறு. இன்றைய நாள் இறைவார்த்தை பகிர்வுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். இன்றைய இறை வார்த்தைகள் இறை வேண்டல் பற்றி எங்களுக்கு எடுத்துக் கூறுகின்றன. முதலாவது வாசகத்திலே நாங்கள் பார்க்கிறோம், சொதோம் கொமோரா என்கிற இரு நகரங்களை ஆண்டவர் அழிக்கப் போவதாக ஆபிரகாமுக்கு தெரிவிக்கின்றார். அந்த நகரங்கள் மீது இருக்கக்கூடிய மக்கள் மீது அன்பு கொண்டவராக ஆபிரகாம் ஆண்டவரோடு வாதாடுவதை நாங்கள் முதல் வாசகத்திலே பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த நகரிலே 50 பேர் நல்லவர்களாய் இருந்தால் அழிப்பீரோ, 40 பேர் இருந்தால் அழிப்பீரோ என்று அவர் ஆண்டவரோடு ஒரு நண்பரை போல அந்த மக்களுக்காக வாதாடுவதை நாங்கள் முதல் வாசகத்திலே பார்க்கிறோம். இது இடைவிடாது ஜெபிப்பதற்கு ஆன இறைவேண்டலின் ஒரு அடையாளமாக இருக்கிறது. அதுபோல இன்றைய நற்செய்தியில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்கள் ஆண்டவரை எங்களுக்கும் ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று சொன்னபோது அவர்களுக்கு ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த ஜெபத்தை நாங்கள் நாளாந்தம் எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்விலே நாங்கள் கூறுகின்றோம். அன்பிக்க சகோதர சகோதரிகளை, இதே ஜெபம் உத்தம நற்செய்தியான மத்தேயு நற்செய்தியிலும் கூறப்படுகின்றது. மத்தேயு நற்செய்தியில கூறப்படுகின்ற இறைவேண்டல், இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த இறைவேண்டலே 7 பகுதிகள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதுபோல இந்த லூக்கா நற்செய்தியிலே 5 பிரிவுகள் இருப்பதை பார்க்கிறோம். முதல் 2 பிரிவுகளிலும் ஆண்டவரை நாங்கள் வாழ்த்துவதையும் போற்றுவதையும் அவருடைய ராஜ்யம் வருக என்று நாங்கள் கேட்பது முதல் 2 பிரிவுகளிலும், மீதம் இருக்கின்ற 3 பிரிவுகளில் எங்களுடைய தேவைகளுக்காக நாங்கள் பரிந்து பேசுகின்ற அந்த பகுதிகள் இறைவேண்டலிலே இருக்கின்றன. அன்றாட உணவுக்காக ஆண்டவரை பார்த்து மன்றாடுவது, அதுபோல எங்களுடைய பாவ பிழைகளை மன்னிக்கும்படி ஆண்டவரிடம் கேட்பது, இன்னும் சோதனைக்கு விழவிடாமல் எங்களை மீட்டருளும் ஆண்டவரே என்று இறைவேண்டல் செய்கின்ற பகுதிகள் இந்த ஜெபத்திலே காண கிடைக்கின்றன. அன்பிக்க சகோதர சகோதரிகளே, எல்லாம் உள்ள இறைவனை நாங்கள் வேண்டும் போது மூவொரு இறைவனை நோக்கி வேண்டுகிறோம். அதன் அடையாளமாக எல்லாம் உள்ள இறை தந்தை படைத்தவரை இந்த ஜெபம் அழைக்கின்றது. அதுபோல ஆண்டவரிடம் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் என்று நாங்கள் கூறும்போது இயேசு கிறிஸ்து, அதாவது பரிசுத்த திருத்துவத்தின் இரண்டாம் ஆளாகிய இயேசு கிறிஸ்துவை அழைப்பதையும், பாவங்களிலிருந்து எங்களை கீழ்ப்படுத்துகின்ற தூய ஆவி எங்கள் பாவங்களை பொறுத்து எங்களை மீட்டருளும் என்று தூய ஆவி அழைப்பதும் இந்த ஜெபத்திலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோல இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தியிலே இந்த செபத்தை கூறிய பிற்பாடு தன்னுடைய சீடர்களுக்கு மேலும் ஒரு உவமையை கூறுகிறார். அதாவது நள்ளிரவிலே அப்பம் கேட்டு வந்த ஒரு நண்பன் பற்றிய ஒரு உவமை. அந்த தன்னுடைய நண்பன் தன்னுடைய குழந்தைகளோடு அவர் படுக்கையிலே இருந்தபோது அந்த அப்பம் கேட்டு வந்த நண்பன் இடைவிடாது கதவை தட்டி அவனை தொந்தரவு செய்த வண்ணம் இருந்தான். அவன் எழுந்து அவனுடைய தொந்தரவு தாங்காமல் அந்த அப்பங்களை வழங்குவதை நாங்கள் நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறிய உவமையிலே பார்க்கிறோம். இது இடைவிடாமல் நாங்கள் விடாமல் விடாப்பிடியாக நாங்கள் ஆண்டவரை வேண்ட வேண்டும் என்பதை ஆண்டவர் இன்றைய நாளிலே இந்த உவமை வாயிலாக எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதாவது ஆண்டவர் எங்களுடைய செபங்களுக்கு செவிகொடாதவர் அல்ல, இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஜெபிக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த பவுலடிகள் கூட 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வாக்கியத்திலே இடைவிடாது ஜெபிக்க வேண்டும் என்றும், எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 6ஆம் அதிகாரத்திலே அவர் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்றும், கொலோசியர்கள் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் நாங்கள் ஜெபம் தொடர்ந்து இருக்க வேண்டும், இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்பதை புனித பவுலடிகள் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இவ்வாறு ஆண்டவருடைய அந்த அவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாங்கள் ஆராயும் போது பின்வரும் வார்த்தையை மட்டும் உங்களுடைய சிந்தனையிலே நான் எடுத்து சொல்ல ஆசைப்படுகிறேன். அதாவது ஆண்டவர் விண்ணகத்தில் இருக்கிற என் தந்தையே என்று அழைக்கிறார். தந்தை என்கிற வார்த்தை அரமை மொழியிலே அப்பா என்கிற வார்த்தை, அப்பா என்று நாங்கள் தமிழ் மொழியிலும் நாங்கள் கூறுகிறோம், அப்பா என்று சொல்லுவோம். இந்த அப்பா என்கிற வார்த்தை மிகவும் ஆழமான கருத்துக்களை கொண்டதாக இருக்கிறது. அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை கெத்செமனே தோட்டத்திலே ஜெபித்த போது அப்பா தந்தையே, இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று ஜெபித்திருப்பார். அந்த அப்பா என்கிற வார்த்தை ஆண்டவரோடு எல்லாம் இறை தந்தையோடு அவர் கொண்டிருந்த ஆழமான உறவையும், அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கையும், அவர் அப்பா இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த அர்ப்பணிப்பையும் அவர்களிடம் சரணடைவதையும் இந்த அப்பா என்கிற வார்த்தை புலப்படுத்துகின்றது. ஆகவே நாங்களும் ஆண்டவரை அப்பா என்று அழைக்கும் போது நாங்கள் ஆண்டவரை முழுமையாக நம்ப வேண்டும். அவர் மீது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை வைத்திருக்க வேண்டும். எங்களை நாங்கள் அவர் சரணடைந்த வண்ணம் நாங்கள் அவரை ஜெபிக்க வேண்டும் என்கிற அந்த அப்பா என்கிற வார்த்தை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதுபோல ஆண்டவர் பல இடங்களிலே என் தந்தை என் தந்தை என்று அழைத்துக் கொடுக்கின்ற ஆண்டவர் என் தந்தையே என்று அழைக்கும்படி இந்த ஜெபத்திலே கூறுவது, நாங்களும் அவருடைய தந்தையிடம் மிகுந்த துணிவோடு நாங்கள் அவரை அந்த தந்தைக்குரிய வாஞ்சியோடு, பிள்ளைகளுக்குரிய வாஞ்சியோடு நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இன்று நாளிலே சொல்லியிருக்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் அந்த விண்ணுலகில் இருக்கிற தந்தையை இறைவேண்டல் செய்யும் போது துணிந்து சொல்வோமாக என்று குருவானவர் திருப்பலியிலே சொல்வார். அதாவது ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த அந்த துணிவு, அந்த உரிமை, அந்த உரிமையோடு நாங்கள் இந்த ஜெபத்தை நாங்கள் ஜெபிக்க வேண்டும். ஆகவே இன்றைய நாளிலே இந்த பொதுக்காலத்தின் 17வது ஞாயிறு எங்கள் ஒருவரைக்கும் நல்ல முறையில் இறைவேண்டல் செய்யவும், ஆண்டவரிடம் பிள்ளைக்குரிய வாஞ்சையோடு தந்தைக்குரிய அன்போடு அவரை அழைத்து நாங்கள் ஜெபிக்க வேண்டிய கற்றுக் கொடுக்கிறோம்.
எங்களுடைய ஜெபத்தை இடைவிடாமல் ஜெபித்து ஆண்டவரிடம் நாங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். தூய ஆவிதாமே எங்களுக்குள்ளே இருந்து வா தந்தா என்று அழைக்க கற்றுக் கொடுப்பது போல ஆவியிலே நிறைந்தவராக நாங்களும் ஜெபிக்கிறோம். புலர்ந்திருக்கின்ற இந்த புதிய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். ஆமென்.